முதுகுத்தண்டு, தலை, கழுத்து நேராக இருக்குமாறு நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளுவோம். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலிலே நிறம் அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் ஏற்றுவோம். இந்திரா நகர் விமென்ஸ் அசோசியேஷனில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் அவர் தம் அன்பு குடும்பங்களும் இன்றைய தவத்திலே நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள நாமும் நம்முடைய அன்பு குடும்பமும் வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளம்.
சாந்தி குமரனை அன்போடு அழைக்கின்றோம். ஓ.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இங்கு தாமரை மலர்களாய் அமர்ந்திருக்கும் என் உறவுகளுக்கு காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு அம்மாவின் அறிமுக உரையை தொடங்குகின்றேன். தாய் தந்தையின் தவத்தின் பயனாய் தரணியில் வந்துதித்து, தாய் தந்தையின் தவத்தின் பயனாய் தரணியில் வந்துதித்து மக்களின் மனதில் மன்றாடிடும் பல இன்னல்களை, மக்களின் மனதில் மன்றாடிடும் பல இன்னல்களை உடல் அளவிலும் மனதளவிலும் களைந்திட தன்னின் சொல்லினாலும் செயலினாலும் தன்னின் சொல்லினாலும் செயலினாலும் மணியாய் முழங்கி முற்றுப்புள்ளி வைத்திட தவத்தின் மணியான டாக்டர் திருமதி தவமணி அம்மாவை பற்றிய அறிமுக உரையை உங்கள் முன் சுருங்க கூறி அகமகிழ்வதில் ஆனந்தம் கொள்கிறேன். உங்கள் முன் சாந்தி குமரனாய் நின்று. அம்மா அவர்கள் பெங்களூரில் M B B S, D G O, M B A, P H D முடித்து எம்எஸ்சி யோகா, அதாவது யோகா ஃபார் ஹியூமன் எக்ஸலன்ஸ் முடித்து மேலும் பல உயர் கல்வி தகுதிகளையும் பெற்று கற்றுத் தேர்ந்தவர். அம்மா அவர்கள் மருத்துவர் மட்டுமின்றி மருத்துவ எழுத்தாளராகவும் மக்கள் நல வாழ்வின் பயிற்சியாளராகவும் பணியாற்றுபவர். இந்தியா மட்டுமன்றி நேபாளம், துபாய், Sharjha போன்ற நாடுகளில் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாய் விரிவான மருத்துவ பயிற்சியின் மூலம் குழந்தைகள், பள்ளி மாணவர்கள் மற்றும் பெண்களுக்கு சுகாதாரம், மருத்துவம் மற்றும் மனநல உடல்நல ஆலோசனைகளை அன்புடன் ஆன்மீக வழியில் வழங்குவதில் அட்சய பாத்திரம் இவர். ஆலோசனை, ஆராய்ச்சி மற்றும் அழகு சாதனவியலிலும் ஆழங்கண்ட அற்புதர் இவர். மேலும் யோகா எனும் யோகத்தை மருத்துவ மாண்புடன் கலந்து நேற்றைய, இன்றைய, நாளைய தலைமுறையினர்களையும் வஜ்ராயுதமாய் வழிநடத்தி வந்து கொண்டிருக்கும் மன்ன மகள் இவர். அல்லல் படுகிறவர்களின் அஞ்ஞானத்தை அகற்றி பெருமைக்குரிய பெண்களின் ஆரோக்கியத்தை ஆர்ப்பாட்டமில்லாத அணுகுமுறையில் எழுச்சிமிக்க எழுத்தின் எழுத்தினால் எழுத்தின் மூலம் எதிரொலிக்கச் செய்து ஏறு நடை போட்டு கொண்டிருக்கும் திருமதி டாக்டர் தவமணி என்னும் ஷார்ஜா பைங்கிலியை, அம்மாவுக்கு ஷார்ஜா பைங்கிலின்னு ஒரு பட்ட பெயர் இருக்குது, அன்பர்களோட எல்லாம் சேர்ந்து வச்சது. எங்களின் இந்திராநகர் பெண்கள் மாதர் சங்கத்தின் சார்பாகவும் இந்திராநகர் தவ மையத்தின் சார்பாகவும் தந்தை வேதாத்ரி மகரிஷி மகள்களாய் நாங்கள் அனைவரும் கை சேர்ந்து அம்மாவை வருக வருக என வரவேற்று டாக்டர் தவமணி அம்மா அவர்கள் என்றென்றும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என வார்த்தி வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன் அம்மா.